அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நபித்துவத்தோடு தூதோடு இயைந்ததே குதுபியத் அவதார புருஷத்துவம் ஆகும். இவ்விரு பேரருள்களையும் சுய விருப்பத்தினாலோ சுய முயற்சியினாலோ சுயப்பாடுகளினாலோ அடைதல் இயலா. இவைகளை இறைவன் தான் நாடியவர்களுக்கே அருளினான், அருள்கிறான், அருள்வான். எனினும் மகான்கள் சுய முயற்சியும் சுய பாடும் உடையவர்களாயிருந்தனர் என்பது தெளிவு. முயற்சி கொண்டு நபித்துவத்தை எவரும் அடைதல் முடியாத காரியமும் உண்மையும் போன்றே குதுபியத்தையும் அவதார புருஷத்துவம் எவரும் அடைதல் முடியாத காரியமாகும் என்பது தெளிவாகின்றது. ஏனெனில் நுபுவத்து தூது குதுபியத் அவதார புருஷத்துவம் எனும் இவை இரண்டும் காணப்படுகின்ற காணப்படா அனைத்து பொருள்களும் தம்மில் தாமாய் வெளிப்பட அல்லது காணப்பட்ட அல்லது கருதப்பட முன்பே சூனியமாய் இருந்த அப்போதே திட்டமிடப்பட்டுவிட்டன. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுசமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப்பாதை எனும் நூலிலிருந்து.